அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ரமலான் மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் நாம் இருக்கோம். இந்த கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் தான் laylathulqadr இரவை தேடுங்கள் அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த laylathulqadr இரவு பார்த்திங்கன்னா ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும். இந்த laylathulqadr இரவுல நாம் நின்று தொழுது வணங்கணும் அப்படின்னா நம்ம ஆயிரம் மாதங்கள் நின்று தொழுது வணங்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இந்த laylathulqadr இரவுல நாம் செய்ய வேண்டிய அமல்கள் பற்றி பார்க்கலாம். இந்த இரவில் பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் அதிகமாக நம்ம குர்ஆன் ஓதணும். ஏன்னா இந்த இரவுல தான் வந்து நமக்கு குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இந்த இரவில் நாம் அதிகமாக குர்ஆன் ஓதணும். அதுவும் வந்து இந்த ஒரு சூறாவை நம்ம ஏதாவது ஒரு நியத்து வச்சு நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்களும் வந்து கபூலாகும். அது என்ன சூறா அப்படின்னா சூரா கத்ர். இந்த சூறா பார்த்திங்கன்னா laylathulqadr இரவோட இரவோட சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறா தான். இந்த சூறாவை இந்த laylathulqadr இரவுல நாம் ஓதும்போது நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறான். இந்த சூறால தான் வந்து laylathulqadr இரவுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் தெளிவாக கூறியிருக்கான். இந்த ஒரு சூறாவை நம்ம மனசில் ஏதாவது ஒரு நியத் ஹாஜத் வச்சு இந்த ஒரு சூறாவை நம்ம ஒரே இருப்பில் நூறு முறை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வந்து கபூலாகும். ரொம்ப நம்பிக்கையோடு ஓதி வரணும். யாரிடமும் பேசாமல் ஒரே அமர்வில் திக்ர் மாதிரி இந்த ஒரு சூறாவை நூறு முறை நம்ம வந்து ஓதி வரணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹு தாலா வந்து நிறைவேற்றி கொடுப்பான். இந்த சூறா வந்து laylathulqadr இரவோட சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறா தான். laylathulqadr அப்படின்னா கண்ணியமிக்க இரவு அப்படிங்கிறது பொருள். இன்னா அன்சல்நாஹு ஃபீ laylathulqadr, நிச்சயமாக நாம் அதை குரானை கண்ணியமிக்க laylathulqadr என்ற இரவில் இறக்கினோம். வமா அத்ராக மா laylathulqadr, மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? laylathulqadr ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக்க மேலானதாகும். கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக்க மேலானதாகும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பி இத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், சாந்தி நிலவி இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். இன்ஷா அல்லாஹ் laylathulqadr இரவுல laylathulqadr இரவோட சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான சூறாவை இந்த இன்னா அன்சல்னா சூறாவை நீங்கள் நூறு முறை நியத்து வச்சு ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை அல்லாஹு தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துவாவையும் வந்து அதிகம் அதிகமாக ஓதிவாங்க இந்த கடைசி பத்து நாட்கள். இது ஒரு பாவ மன்னிப்பு துவா.
அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிபுல் அஃப்வ ஃபஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு. இந்த பாவ மன்னிப்பு துவாவையும் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. இந்த கண்ணியமிக்க இரவில் யார் அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து நின்று தொழுது வணங்கி வராங்களோ அவங்களுடைய முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். இந்த laylathulqadr இரவில் நாம் நின்று தொழுது வணங்கணும் அப்படின்னா ஆயிரம் மாதங்கள் நாம் நின்று தொழுது வணங்கின நன்மைகள் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இந்த இரவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் தான் வந்து இந்த laylathulqadr இரவு இருக்குது. ஆகவே இந்த கடைசி பத்து நாட்களில் உள்ள இந்த ஒற்றைப்படை இரவுகளை மிஸ் பண்ணாமல் நிறைய நல்ல அமல்களை செய்யுங்க. நிறைய அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிப்பான். இந்த ஒரு துவாவையும் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.